நான் ஆவணவாடி கிராமத்தைச் சேர்ந்த என்னுடைய பேர் சுப்ராயன். நான் பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கேன். நான் ரெண்டாயிரத்தில் நாடகத்துறைக்கு வந்தேன். நாடகத்துறைக்கு என்னை கொண்டு வந்தது ஆடலரசு அண்ணாதுரை. அவர் தான் என்ன நாடகத்தில் கூட்டி போனார். கூட்டி போயிட்டு ஊரில் ஏன்னா நாடகம் கற்றுக் கொடுக்குறப்போ புருதிகள்லாம் எழுதி கொடுத்து இதை அவங்களுக்கு கற்றுக் கொடு, இதை அவங்களுக்கு இப்படி சொல்லிக் கொடுன்னு சொல்லி எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாரு அவர். அதே போல் கற்றுக் கொடுத்ததுன்னா சரி நாடகத்துக்கு வாப்பான்னு சொல்லிட்டு கூட்டி போனார். கூட்டி போயிட்டு சரி வேஷம் ஆடுப்பான்னு சொல்லிட்டு முதல்ல பொம்பளை வேஷம் ஆடுப்பான்னு வச்சு என்னை அறிமுகப்படுத்தி விட்டார். கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்தது அந்த நேரத்தில். அப்புறம் நாடகம் நடிச்சுக்கிறப்போ கொஞ்சம் தெளிவாயிடுச்சு. தெளிவான பிறகு திரும்ப அவர் கொஞ்சம் உடம்பு நலிவால் காலமாயிட்டார். திரும்ப நாவல்பாக்கம் சுப்பிரமணிய ஆசிரியர் வந்து என்னை கூட்டி போயிட்டு நாடகத்துறையில் கூட்டி போயிட்டு பல வேஷங்கள்லாம் ஆட வச்சார் அவர் தான். இன்றைக்கும் அவரை சொல்கிறேன்னாக்கா என்னை பல வேஷங்கள்லாம் முக்கியமாக ஆட வச்சவரே அவர் தான். அதன் பிறகு சேகராக்குப்பம் பச்சைப்பன் ஆசிரியர் என்ன இந்த வேஷங்கள்லாம் நீ ஆடு வைப்பான்னு சொல்லிட்டு என்னை அறிமுகப்படுத்தி நீ இதை செய்வ, இப்படி பேசுவ, ஆடுவேன்னு சொல்லிட்டு என்னை தெளிவுபடுத்தி முடிச்சவர் அவர் தான். இப்போது கதையில் என்ன வேஷங்கள் வந்தாலும் மாற்றி ஆடுறதுக்கு திறமை இருக்குது.
இப்போ என்ன வேஷம் ஆடுறீங்க?
இப்போ மன்னர் வேஷம் ஆடுறேன், ஆஞ்சநேயர் வேஷம் ஆடுவேன், பகவான் வேஷம் ஆடுவேன், சிவன் வேஷம் ஆடுவேன், நாரதர் வேஷம் ஆடுவேன். நான் இப்போது கலைதேவி நாடக மன்றத்தில் இருக்கேன். கலைதேவி நாடக மன்றத்தில் கதை என்ன கதையோ அதுக்கேற்ற மாதிரி வேடங்கள் ஆடுவேன். எனக்கு இருபத்தி இருபது வயசில் மேடையில் ஏறினேன். நான் பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கேன். கல்யாணம் முடிச்ச பிறகு தான் மேடை ஏறினேன். ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, நாடகக்காரனுக்கு பண்ணி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால வந்து திருமணம் முடிச்ச பிறகு தான் நான் மேடை ஏறினேன். வீட்டில் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை நாடகத்துறைக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்மளுக்கு எந்த கட்டுப்பாடுமும் இல்லை. ஒரு சிலர் வந்து தண்ணி அடிப்பாங்க, அது பிரச்சனைலாம் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளும் அதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் நம்ம நாடகத்துறைக்கு வரணும், நம்ம வரணும். அதே சமயத்தில் குடும்ப விஷயத்தில் ஒரு கொஞ்சம் சூழ்நிலை காரணத்தால் தான் வந்தேன். திடீர்னு அதாவது வந்து ஊரில் நாடகம் கற்றுக் கொடுத்தாரு ஆடலர் சன்னாதுரை சார். அவர் கற்றுக் கொடுத்துருக்கிறப்போ புருதிகளை எழுதி கொடுத்து சரி உங்களுக்கு இந்த நாடகத்தை கற்றுக் கொடுப்பா, இது இந்த க இந்த கதையை அவங்களுக்கு புருதி சொல்லி கொடுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு என்னண்ட. அதை வச்சு நான் அவர்கிட்ட அவர் மொத்தமாக கற்றுக் கொடுப்பாரு. ஊரில் நாடகம் கற்றுக் கொடுக்குறப்போ அந்த நாடகத்தை அவங்களுக்கு இந்த கதாபாத்திரத்துக்கு சொல்லிக் கொடுப்பான்னு அவங்களால புருதி கொடுத்துருவாரு. அதை அவங்களுக்கு இப்போ தனித்தனி உட்கார வச்சு இப்படி சொல்லணும், நீ பேசணும், இப்படி பேசும்போது அவங்க பேசும்போது நீ இதே பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மாற பேச வச்சு அது மாதிரி பேச வைக்கிறது. பசங்க இல்லை, அவர் எழுதி கொடுக்குற புருதியை இப்போ நீங்கள் பேசணுமா, நான் பேசணுமா, நான் என்ன பேச முடிச்ச பிறகு நீங்கள் பேசணும் அப்படின்றது பேசி கொடுத்தோம். நான் நடிக்க வச்சு அவங்க திறமை என்னன்னு பார்க்கறது. ஊரில் கற்றுக்கிற நாடகத்தை கற்றுக்கிறப்போ நாடகத்துறைக்கு வரதை பற்றிலாம் எனக்கு வரையும் எதுவும் சொல்லலை. எங்கே போனாலும் என்னை பற்றி தெரியும் அவங்களுக்கு. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தவறான பழக்கத்தை ஈடுபட மாட்டான் அப்படின்றதுல நல்லா தெரியும் அவங்களுக்கு. எங்கள் எங்கள் வீட்டில் பற்றி அந்த அளவுக்கு தகமானவங்க தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்க. நிறைய பேர் பார்த்துருக்காங்க. நான் வந்து தேவியில் இருக்க இருந்திருக்கேன், சிவசக்தியில் இருந்திருக்கேன், ரங்கா நாடகமன்றத்தில் இருக்கேன். வீட்டில் நாடகத்தை பற்றி போகிறதுலாம் எதுவுமே சொல்லவே இல்லை. பார்த்துட்டு அதை பற்றி இப்போ பெருமை தான் படுறாங்க. அவங்க ஊரெல்லாம் பார்க்கல இல்லை அவங்க. இப்போதான் இன்னைக்கு டி செல்லுலாம் வந்திருக்கு. நான் வந்து அன்னைக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே அதெல்லாம் இப்போ அப்போ பார்த்துருப்பாங்க. நான் பொம்பளை வேஷம் தான் ஆடினேன். அன்னைக்கு என்ன எனக்கு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தாங்க அன்னைக்கு. அதை வச்சு அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தாங்க. அவங்களுக்கு நூறுரூவா கிடைக்கும், எனக்கு அன்னைக்கு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தாங்க. நான் முத முதல்ல பெண் வேடம் தான் ஆடினேன். ஆடும்போது எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தது, பயமாக இருந்தது. ஆனால் அந்த பிறகு ஒரு இப்போ நாலஞ்சு மேடை ஏறின பிறகு கொஞ்சம் தெளிவு கிடைச்சிது. பயப்படாம செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆசான் சொல்லி கொடுத்தாரு. ஊருக்காரங்க அந்த நேரத்துக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கூச்சமாக ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் போக போக எல்லாமே தெளிவாயிடுச்சு. யார் எப்படி இருந்தாலும் இருந்தாலும் நம்ம பேசுற மாதிரி பேசணும், போற மாதிரி பேசணும், நடிப்பு நடிக்கணும் அப்படின்னு ஆயிப்போச்சு. நான் நாடகத்துறைக்கு போகும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் போயிட்டு எதுவுமே தவறாலாம் எதுவும் பேசல, போங்க நல்லா இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் தவறெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்லேயும் சொன்னாங்க. நாங்கள் வந்து நாலு பேர் நாலு பேர் பிறந்தோம். மூணு பேர் அண்ணன் தம்பி, ஒரு தங்கச்சி. நான் சின்ன வயசுலேயே எனக்கு எனக்கு பதினஞ்சு வயசுல அப்பா அம்மா காலமாயிட்டாங்க. அப்பா கொஞ்சம் வயசான ஒரு முடியாது போச்சு, அவர் சம்பாதிக்கல. நான் பத்தாவது முடிச்ச காரணமே வந்து மேற்கொண்டு படிக்க வைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. மேற்கொண்டு படிக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருந்தா குடும்ப சூழ்நிலையால சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால நாடகத்துறைக்கு நான் வந்தேன். நாடகத்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு பிரச்சனை இல்லை, எந்த தொல்லையும் இல்லை. அதன் பிறகுதான் வந்து தம்பிங்களாம், தம்பி கலைத்துறையில இருந்தான், அவன் தவிர்த்தான். நான் கலைத்துறை நல்ல பேரும் புகழும் பெற்றவன் தான். அதே போல அண்ணனும் கொஞ்சம் கஷ்டமானவர் தான். அதனால இந்த கலைத்துறைக்கு வந்த பிறகுதான் குடும்பத்துல கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்போட கொஞ்சம் வாழ்ந்துட்டு இருக்கேன். எம்ஜிஆர் ஹேர் ஸ்டைல் எனக்கு இருக்கிற முடி அது போல தான் இருக்கும். எந்த கெட்டப்பில் வேணாலும் நான் வருவேன். கலை கலைத்துறையில் என்ன வேடங்கள் போடணும், எப்படி ஆக்ஷன் பண்ணி பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி வேடங்கள் பண்ணிக்குவேன் நான். ஆ நான் கலைத்தேவி நாடகம் இரண்டு ஆண்டுகளாக இருக்கேன். ஆனால் எந்த குறையும் கிடையாது. ஆனால் மதிப்பு மரியாதை நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதே போல சிறப்பாக நாடகம் ஓய்வு இல்லாமல் போயிட்டு இருக்கோம். அதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கலைஞர் நாடகம் கொடுங்க, சிறப்பாக இருக்கும். இன்னும் என்ன, அதாவது வந்து ஊர்க்காரி என்ன நாடகம் கேட்குறீங்களோ அந்த நாடகத்தை சிறப்பாக நடத்தி முடிப்போம். அந்த அளவுக்கு எங்களுக்கு திறமை இருக்கு. அந்த அளவுக்கு நடத்தி கொடுக்குற பெருமையும் உங்களுக்கும் இருக்கும். அதனால அதுக்காக நான் பெருமைப்படுறேன். கலைஞர் நாடகம் சிறப்பாக இருக்கு. ஆசிரியர் கலைத்தமிழ் காசிநாதன் ஆசிரியர்கள் அதாவது வந்து அவரோட வந்து எங்களோட அதாவது வந்து ரங்கா நாடகம் பண்றதுல எங்க நாடக கம்பெனில நடிகராக இருந்தார் எங்க கூட. ஒரு ஒரு அதாவது ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து கலை ரங்கா நாடகம் பண்றதுல நடிகராக தான் வந்திருந்தார். அப்புறம் நாங்க அவர் பிரிஞ்சு அவரு ஒரு நாடகம் போயிட்டாரு, நாங்க வேற நாடக கம்பெனி போயிட்டோம், பிரிஞ்சு இருந்தோம். ஆனா அவர் இப்ப தனிப்பட்ட முறையில கம்பெனி கட்டி திருக்குறள் நடிகர் வாய்ப்பு கொடுத்தாரு. அதனால இப்போ ஆனா நான் வந்து ரெண்டு ஆண்டுல வந்து அவரு காலமாயிட்டாரு. ஆனா சிறப்பாக இருந்தாலும் நல்லா சிறப்பாக தான் நடத்திட்டு இருக்கேன், எந்த குறையும் இல்லை.
அவர் நல்லா ராக வரிசைகள் பாட்டுகள்லாம் இந்த பாட்டை இப்படி பாடணும், இந்த பாட்டு இப்படி பேசணும் அப்படின்னு நல்லா பேசுவார். பல ராகங்கள்லாம் எழுதி கொடுப்பாரு. இந்த ராகத்தில் இப்படி பாடணும், இப்படி பேசணும் அப்படின்னு நல்லா இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசி எங்களுக்கு நல்லா கற்றுக் கொடுப்பாரு. நான் வந்து பேட்டி எடுத்து அனைவரையும் அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் இந்த நாடகத்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களையும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்ற Aracha Masala YouTube சேனலுக்கு எங்கள் கலைத்துறையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
காலம் மாறினால் காதல் போய் மாறுமா? திறந்து பாருங்க என் ராசாவி கட்டி எனக்கு முத்தம் தான்.